எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தைக்கு பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களும் பாதம் பணிந்தும் நவகிரகங்களும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை 3/3/2025. இன்று சுபமூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி. யோகம் சுப்பிரம், கரணம் வனிசை மற்றும் பத்திரை கரணம். நட்சத்திரம் காலை 10:36 மணி வரை ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், காலை 10:36 மணி வரை, பின்பு உத்திர நட்சத்திரம். இன்றைய கிரக நிலைகள்: மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்று மேசராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 98. ரிஷபராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 15. மிதுன ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 19. கடகராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 36. சிம்ம ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 35.
கன்னிராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 60. துலாம் ராசி நேயர்களே, இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 38. விருச்சக ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 40. தனுசு ராசி நேயர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 71. மகர ராசி நேயர்களே, இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 96. கும்பராசி நேயர்களே, இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87, தவிர்க்க வேண்டிய எண் 83. மீனராசி நேயர்களே, இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73, தவிர்க்க வேண்டிய எண் 76. பொதுவா இப்ப எல்லாத்துக்கும் வந்து ஒரு டவுட்டா இருக்கு. என்னன்னா, இந்த ராஜநிலை எண்களை வந்து கையில எழுதி பயன்பட முடியும் அப்படின்னு நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம் 2 நாளா. இதுல பல பேர்த்துக்கு சந்தேகம். ஏன்னா இப்ப செல்போன் நம்பரை வந்து மாத்துறோம், அது 24 ஹவர்ஸ் நம்ம வச்சிருக்கோம், பயன்படுத்துறோம், அதனால வெற்றி அடையுது அப்படின்னு சொல்றோம். ஆனா இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு எண் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குல்ல, அப்ப எப்படி வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி சில பேர்த்துக்கு டவுட் இருக்கு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ராஜநிலை எண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அதிர்ஷ்டமான எண் தான். ஸோ இந்த பிரபஞ்சத்தினால் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய எண் இந்த ராஜநிலை எண்கள் தான். அது மொபைல் நம்பர்ல பயன்படுத்தினாலும் சரி, ஏடிஎம் பின் நம்பர்ல பயன்படுத்தினாலும் சரி, வாகன எண்ணில் வந்து பயன்படுத்தினாலும் சரி, ஸோ அதில் எதில் பயன்படுத்தினாலும் அது நன்மை தான், பாசிட்டிவ் தான் எப்போதுமே நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்து அந்த ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்களை வந்து நீங்கள் கையில் எழுதிட்டு வர எழுதிட்டு வர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளடைவிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வெற்றியுமே கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது எப்படி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு அழுக்கு தண்ணியை எடுத்துக்க சொல்கிறேன். ஒரு 5 பேர் இப்போ இருக்கிறாங்கன்னா 5 பேர் அழுக்கு தண்ணியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து டம்ளரில் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தங்க கப்பில் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தங்க பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தங்க பக்கெட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தர் சின்ன டீ கப்பில் எடுத்துகிட்டு வருவார் வச்சுங்களேன். ஸோ இப்போ எல்லாமே அழுக்கு தண்ணி தான். இப்போ பிரபஞ்சம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நீர் கொடுத்துருக்கு, நார்மல் வாட்டர்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டீ கப்பில் இருக்கிறதுக்கு வந்து நான் ஊத்துறேன். அப்போ என்ன ஆகும்னா, இப்போ நான் ஊற்ற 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த அழுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில ஏறும். வெளியில ஏறின பிறகு என்னன்னா இந்த நல்ல தண்ணி அந்த டீ கப்பில் வந்து ஏறிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம்குள்ளே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா டீ கப் சின்னது தானே, ஒரு 100 ml தானே வருது. ஸோ அப்போ வந்து அதுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நம்ம தண்ணி நம்மளோட நல்ல வாட்டரில் ஊற்றும் போது கெட்ட தண்ணியெல்லாம் வெளியில ஏறிடும். வெளியில ஃபுல்லாக ஏறின பிறகு அதில் இருக்கிறது வந்து நல்ல தண்ணி தான். ஸோ அதே மாதிரி இந்த ராஜநிலை எண்ணெய் வந்து நீங்கள் முழு மனதார நம்பிக்கையுடன் கையில எழுதிட்டு வந்தீங்கன்னா, இப்ப எப்படி டீ கப்பில் இருக்கிற அழுக்கு தண்ணியில வெளியில போய் நல்ல தண்ணி வந்து நிற்குதோ, அது மாதிரி உங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் வந்து உள்ள மனதில் உள்ள கஷ்டம் குறைகள் எல்லாமே படிப்படி படிப்படியா வந்து மாற்றங்கள் ஆகும். இது உடனே நடக்கும்னு நான் சொல்லலை, கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா வந்து இப்ப கப்பு வந்து சின்னது, அதனால 10 நிமிஷம் ஆச்சு. ஒருத்தர் இப்ப டம்ளர் 200 ml வச்சுங்களேன், அவருக்கு ஒன்றும் ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகும். இதே மக்கில் எடுத்துட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா அழுக்கு தண்ணி, அவருக்கு நான் ஊத்துறதா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 1 hour ஆகும்னு வச்சுங்க. ஒருத்தர் வாளியில எடுத்துட்டு வந்திருக்காரு, அப்ப அவருக்கு அந்த தண்ணியை வெளியில ஏத்துறதுக்கு எனக்கு ஒரு 4 பக்கெட் தண்ணி தேவை. ஸோ அப்ப அந்த காலங்கள் வந்து மாறுபடும். ஓகேங்களா? அப்ப இந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்து 100% இருந்துச்சுன்னா, இன்னைக்கு இந்த ராஜநிலை எண் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு நம்ம எழுதிட்டு போறோம் வெற்றி அடையும். நீங்க முழு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா அன்னைக்கே வெற்றி அடையும். கொஞ்சம் சந்தேகமானாலும் டீ கப்புல இருந்து டம்ளருக்கு வந்தாதான் அர்த்தம். அதோட சந்தேகம் இதெல்லாம் எப்படியா நடக்க போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மக்குலேருந்து வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாத்திரத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னா பக்கெட்ல உங்களோட தண்ணி இருக்கு, அழுக்கு தண்ணி, அது மாதிரி உங்க மனசுல இருக்கதான் நீங்க வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த வாய்ப்பை வந்து நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நாளுக்கு நாள் அது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தினசரி வரக்கூடிய ராஜநிலை எண்கள் வந்து பயன்படுத்தும் போது என்ன ஆகுன்னா, உங்க எண்ணம் வந்து தூய்மையாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வேலையில வந்து ஒரு நிம்மதி, வீட்டில் ஒரு நிம்மதி. ஸோ அடுத்தடுத்த லைஃபுக்கு உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் வந்து கொண்டுட்டு போகும். படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து எழுதலாம், தொழில் செய்கிறவங்க வந்து கையில இருந்து எழுதிக்கலாம், வேலைக்கு போகிறவங்க எழுதிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லா மக்களுமே எழுதிக்கலாம். ஏன்னா நம்ம 12 ராசியுமே அதுக்குள்ளே தான் இருக்கு. 12 ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த ராஜநிலை எண்ணை வந்து நீங்கள் கட்டவரில் எழுதி பயன்படும் போது கண்டிப்பாக அது வெற்றி அடைய தான் செய்யும். ஆனால் முழு மனதார இருக்கணும். ஏனோ தானோன்னு எழுதணும்னா வந்து அது கண்டிப்பாக நடக்காது. அதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கர் தான் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஒரு 25 ரூபாய் ஒரு சிவப்பு மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. கலர் அதில் முக்கியம். சிவப்பு அல்லது ப்ளூ கலர் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எந்த கவராக இருந்தாலும் நல்லது. அந்த ஸ்கெட்ச் பெனில் வந்து நீங்கள் விரலில் எழுதும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் அடையும். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.